Hello guys, welcome back to RaYaRa's Vlog. நாம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல என்ன பார்க்க போகிறோன்னா பொங்கல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக செய்து முடிச்சிடலாம். இதுக்கு வந்து சட்னி சாம்பாரோடு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து பாசி பருப்பு ஒரு ஹாஃப் எடுத்திருக்கேன்னா அதுக்கு மீதிக்கு நான் பச்சை அரிசி எடுத்திருக்கேன். மீ இதான் என்னோடய மெஷர்மெண்ட். ஸோ டோட்டலாக சேர்த்தோம்னா ஒன் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இடித்த இஞ்சியும் உப்பும் ஆட் பண்ணிவிட்டு நான் லிட்டு க்ளோஸ் பண்ணி மூடி வச்சிடுறேன். அதுக்குள்ளே நம்ம தாளிச்சிட்டு வந்துடலாம். தாளிக்க வேண்டிய பொருள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு, சீரகம், இது இஞ்சி தட்டினது, கருவேப்பிலை, கேஷ்யூ, பச்சை மிளகா. ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் நிறையா நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஆயிலும் சேர்ந்து ஆட் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக போட்டுடலாம். மிளகு, சீரகம், இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் கேஷ்யூ. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்குனதும் கேஷ்யூ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நம்ம லிடு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அரிசி நல்லா வெந்திருக்கும். அரிசியும் பருப்பும். இதை லைட்டாக நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நல்லா குழைவாக வே குழஞ்சிருக்கும் பொங்கலுக்கு. ஸோ நம்ம தாளிச்சதை இதில் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடும். உப்பு பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம vlog-ஐ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா பெ பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபிஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. நீங்கள் பொங்கல் பண்ணால் எப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பொங்கலோட அவுட்புட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் என்ன, சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட வேண்டியதானே. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. மறக்காமல் RaYaRa vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதோட அந்த vlog முடியுது. நெக்ஸ்ட் vlogல பார்க்குறேன். டாடா, பை.